வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தினம் குறித்து ஒரு விளக்கம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் சந்திராஷ்டம தினத்தை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முக்கியமாக இந்த வருடம் இருக்கக்கூடிய டெய்லி காலண்டர், அதாவது தினசரி காலண்டரில் எதுலேயுமே சரியாக இல்லை. அதே மாதிரி டெய்லி காலண்டர் ஆப், அதாவது நீங்கள் தினசரி மொபைலில் நீங்கள் காலண்டர் பார்க்கக்கூடிய அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதுலேயுமே தவறாக தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏன் இதை பற்றி நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிவிக்கிறேன்னா, நான் பொதுவாக சந்திராஷ்டமம் நாட்களில் ஜாதகம் பார்ப்பது கிடையாது. ஸோ வந்து கஸ்டமர் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் டெய்லி காலண்டர் சந்திராஷ்டமத்தை பார்த்துட்டு அதை கால்குலேட் பண்ணி என்னை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நான் அப்போ மாற்றி சொல்லுவேன், இன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லைங்க, இந்த ராசி தான் சந்திராஷ்டமம், மாற்றி தப்பாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவில் கொடுக்க போகிறேன். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த பதிவு செய்யக்கூடிய நாள் ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் பதினொன்னே காலுக்கு நான் இந்த பதிவு பண்ணுறேன். இந்த நேரத்துக்கு ரிஷபத்தில் சந்திரன் இருக்கிறார். இதன் அர்த்தம் துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது தான் பொருள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி காலண்டர் ஆப்லேயுமே சரி, நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய தினசரி காலண்டர்லையுமே சரி, எப்படி போட்டிருக்கு அப்படின்னா சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி போட்டு உத்திர நட்சத்திரம் மற்றும் அஸ்த நட்சத்திரம்னு போட்டிருக்குது. ஸோ உத்திரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிலையும் வரும், கன்னி ராசிலையும் வரும். அஸ்த நட்சத்திரம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் மட்டும்தான் வரும். பட் ஆக்சுவலாக இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு? துலாம் ராசி அன்பர்களுக்கு. பட் வந்து பார்த்தீங்கன்னா இதை யார் ஃபாலோ பண்ணுவாங்க சந்திராஷ்டமம் அப்படின்ட்டு? சிம்மராசியில் பிறந்த உத்திர நட்சத்திர அன்பர்களும் கன்னிராசி அன்பர்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இது இந்த முறை வந்து தவறானது. இது தவறாக வந்து காலண்டரில் பிரிண்ட் ஆயிருக்குது. இதை சரி செய்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.